தமிழக மீனவருக்கு இலங்கை நீதிமன்றம் பதினெட்டு மாதம் சிறை தண்டனையும் நான்கு மீனவர்களுக்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் தண்டமும் விதித்திருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிங்கள அரசின் அட்டகாசத்துக்கு முடிவு கட்டி தமிழக மீனவர்களை மீட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கக்கடலில் மீன்பிடிக்கச் சென்றபோது கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்ட புதுக்கோட்டை மீனவர்கள் நான்கு பேருக்கு தலா நாற்பது லட்சம் இலங்கை ரூபாய் வீதம் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு சுழியம் கோடி தண்டமும் ஒரு மீனவருக்கு பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரங்களை முடக்கும் நோக்கத்துடன் இலங்கை அரசு மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி மீன்பிடிக்க சென்ற முப்பத்தேழு மீனவர்களும், புதுக்கோட்டையில் இருந்து கடந்த மாதம் நான்கு மற்றும் ஏழாம் தேதிகளில் மீன்பிடிக்கச் சென்ற பதினெட்டு மீனவர்களும் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தனர். அவர்களின் நீதிமன்ற காவல் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் பூம்புகார் மீனவர்கள் முப்பத்தேழு பேரும் புதுக்கோட்டை மீனவர்கள் பதிமூன்று பேரும் விடுதலை செய்யப்பட்டனர். மீதமுள்ள புதுக்கோட்டை மீனவர்கள் ஐந்து பேரில் ஒருவர் இரண்டாவது முறையாக எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அவருக்கு பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனை விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதேபோல் மீனவர்களுக்கு தலா நாற்பது லட்சம் இலங்கை ரூபாய் வீதம் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு சுழியம் கோடி தண்டம் விதிக்கப்பட்ட நிலையில் அதை அவர்களால் செலுத்த முடியாததால் அவர்களும் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு இலங்கை ரூபாய் மதிப்பில் தலா மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் தண்டம் விதித்த நீதிமன்றம் அதை செலுத்தாதவரை விடுவிக்க முடியாது என்று கூறிவிட்டது. தண்டம் செலுத்த முடியாத மீனவர்கள் இன்னும் சிறையில் வாடுகின்றனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் மூவருக்கு தலா ரூபாய் ஒன்றரை கோடி தண்டம் விதிக்கப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களைப் போல மேலும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தண்டம் விதிக்கப்பட்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டும் இலங்கை சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றனர். தண்டம் விதிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பங்கள் ஏழ்மையில் வாடும் நிலையில் அவர்களால் தண்டத்தை செலுத்த முடியாது என்பதால் அந்த மீனவர்கள் எப்போது விடுதலையாவார்கள் என்பது தெரியவில்லை. வங்கக்கடலில் மீன்பிடித்ததாக கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களை ஆறு மாதங்கள் ஓராண்டு என சிறையில் அடைத்து வந்த இலங்கை நீதிமன்றங்கள் இப்போது குறைந்தபட்ச சிறை தண்டனையை ஒன்றரை ஆண்டுகளாக உயர்த்தியுள்ளன. இது தவிர கோடிக்கணக்கில் தண்டமும் விதிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பலமுறை நான் குறிப்பிட்டதைப் போல இது தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை ஒழிக்கும் நடவடிக்கைதான். இதற்கு உடனடியாக முடிவு கட்டப்பட வேண்டும். இல்லாவிட்டால் தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரம் இழந்து வாழவே முடியாத நிலை உருவாகும். பாரம்பரியமாக மீன்பிடிக்கும் பகுதிகளில் மீன்பிடித்ததற்காக தமிழக மீனவர்களை சிங்கள அரசு கைது செய்வதையும் சிறையில் அடைப்பதையும் இந்திய அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தண்டம் விதிக்கப்பட்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டும் இலங்கை சிறைகளில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களை அவர்களின் படகுகளுடன் விடுவிக்க நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி தமிழக மீனவர்கள், இலங்கை மீனவர்கள், தமிழக அரசு, இலங்கை அரசு ஆகியவற்றின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பேச்சுகளுக்கு ஏற்பாடு செய்து அதன் மூலம் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.